இப்பதான் நான் நடந்து போயிட்டே இருக்கேன் கொல்லைக்கு தாங்க போகிறேன்.
ஆறாத ஆசைகள் தோன்றும், என்னை தூண்டும்.
அதாவது இந்த விவசாய பணி கணக்கெடுப்புக்காக போய்கொண்டே இருக்கிறேன், போய்கொண்டே இருக்கிறேன், இன்னும் போயிட்டு தான் இருக்கேன்.
ஆனாலும் வாய் பேச அஞ்சும் இந்த நெஞ்சம் அவன் பேரை நாளும்.
என்னை சுற்றி பாருங்களேன், எவ்வளோ ஒரு க்ரீனரியாக சான்ஸே இல்லை, அவ்வளோ ஒரு க்ரீனரியாக இருக்குது. ஏதோ சொரக்குது என் உடம்புல, ஏதோ சொரக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல வடிவேல், அந்த மாதிரி என்னுடைய உடம்புல ஏதோ சொரக்குது. சுற்றி ஒரே நேச்சுரலாக இருக்குது. இது என்ன தெரியுமா? யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து புளியாம்பழம். இது வந்து சாப்பிட்லான்னு எடுத்தேன், ஆனால் ஓவராக புளிக்குது, அதனால் கையில் எடுத்து வச்சுருக்கேன். யாருக்கும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் என்னை சுற்றி இருக்கிற இடம், பாருங்க. கொத்தவரங்காய் செடி. இதுதான் செடி முருங்கை. இப்படிதான் பார்க்கும் செடி முருங்கை.
புனிதா வந்துட்டானா உங்க அண்ணன்? இப்போ இவங்க அண்ணன் அழகா அந்த மாமரத்தில் ஊஞ்சல் கட்டி ஆடலாம்ல.
ம். மொத கட்டியிருந்தாங்க இந்த இடத்த எப்பயோ.
ஆ. ஓ, அந்த பாப்பா வருமா?
அது பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சுல.
ஓ, அதுக்கு முன்னாடி தான் வரும்.
ஆ, அதுக்கு முன்னாடி வந்து இன்னும் இந்த கிளையில அந்த கிளையில இருக்கு.
பெரிய
இந்த வருஷம் என்னன்னு காய் காய்க்கல வருங்க.
அப்படியா?
ம்.
இது பழமாகாதுடா.
ம்.
பிஞ்சா?
அவங்க இன்னும் கொஞ்சம் பெருசாகி அவ்வளோ பெருசு தான் இருக்கு பாருங்க மேலே.
ஆ ஆ ஆ.
அந்த அளவுக்கு ஆயிடும் எல்லாம். அப்புறம் எல்லாம் அதுக்கே சொத்து விழுது இப்போ.
அப்படியா?
அதுக்கு முன்னாடி நல்லா இருக்கும் காய்.
ஆ.
அது இதுக்கப்புறம் தான் இதாகும், பெருசாகும்.
எங்கடா இருக்கு? அதெல்லாம் கீழே விழுந்துடும்டா.
அது இதாயிடுச்சு, காஞ்சிடுச்சு.
ஆ. இதில் இப்போ ஒரு 10 பிஞ்சு வைக்குதுன்னு வச்சுக்கோ. வயசில் இந்த மாதிரி கிணற பார்க்கக்குள்ளனா கிட்ட போக மாட்டேன். ஏன்னா ஒரு பயம் கிணற பார்த்தாலே. அதுக்குள்ளேருந்து ஒரு பூதம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு கிட்டே போக மாட்டேன். இப்போவும் கிட்டே போக மாட்டேன். கிணறுனா எனக்கு அவ்வளோ பயம். உங்களுக்கு யாரெல்லாம் அப்படி பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நிஜமாவே கிணறுனா பயங்க.
எவ்வளோ மயில் நிற்கிது. அங்கே பாருங்க, மயில் தோகை வச்சு நிற்கிது. உங்களுக்கு தெரியுதா? தெரியுதா? தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோ நிறைய மயிலுங்க, அவ்வளோ மயில் தோகையை விரிச்சு நிற்கிது. ஓடாது, ஓடிடும் போல. தோகை எடுத்துருச்சு, வந்துடுச்சு.
தோகை வச்சுட்டு நின்றுச்சு, ஆனால் இப்போ காணும். எவ்வளோ நீட்டு தோகை பாருங்க அந்த மயிலுக்கு. காலைல எவ்வளோ மயில் பாருங்களேன், பார்க்கறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கு. குடு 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 குடுன்னு ஓடுது. ஓடிக்கிட்டே இருக்கு. சரிம்மா.
கொல்லைக்கு நடுவில் 7 கன்னிகள், அதாவது அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை அவங்களுக்கு சௌகரியப்பட்ட இடத்துல அழைச்சிட்டு வந்து வச்சுப்பாங்க. அதனால் ஐ மீன் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ குலதெய்வம் ரொம்ப தூரமாக இருந்துச்சுன்னா அவங்கள வந்து கூப்பிட்டு வந்து பக்கத்தில் இருக்கிற இடத்துல வச்சு கோவில் கட்டிப்பாங்கங்கிறது வழக்கம். அதனால தான் இது கொல்லைக்கு நடுவில் இருக்க அழகாக பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த ஐஸ் ஆப்பிள் மரம் இருக்கு இல்லையா, அது வந்து எவ்வளோ கொலை தள்ளிருக்கு பாருங்களேன்.
எவ்வளோ ஐஸ் ஆப்பிள் பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல.
அதை உங்கள்கிட்ட காட்டுறதுக்காகவே இந்த வீடியோ எடுத்தேன். அவ்வளோ கொலை இருக்குது, அவ்வளோ ஐஸ் ஆப்பிள் இருக்குது இதுக்குள்ளே.
உங்களுக்கு ஐஸ் ஆப்பிள் பிடிக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நொங்கு வெட்டி ரோட்டோரம் விற்பாங்கள்ல, அவங்க தான் எடுத்து பராமரிக்கிறாங்க.
எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படியே பறித்து அப்படியே சாப்பிடலாம்.
அவங்க தான் வெட்டிப்பாங்க. அவங்க வெட்டி நொங்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
தாங்க பனை நொங்கு இறக்கி சாப்பிட்டுட்டு வெட்டி சாப்பிட்டுட்டு இந்த பிஞ்சு முத்தெல்லாம் போட்டு போவாங்க. இப்படி இருந்தால் எந்த ஏசியும் தேவையில்ல, எந்த ஒரு இதுவும் தேவையில்ல. அது பேர் என்ன, அது வீடு இருந்தால் ஏசி தேவையில்ல, இதுவும் தேவையில்ல. சந்தோஷமாக ஹாப்பியாக இயற்கையோடு வாழலாம். யார் யாருக்கெல்லாம் இந்த வாழ்க்கை பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நொங்கு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. எப்படி தெரியுமா? இப்படி எடுத்துக்கணும், இப்படி வாயில் வச்சுக்கணும். இதில் வாட்டர் இருக்கும், அதை குடிச்சிட்டு அந்த கையால் எடுத்து அப்படி சிப் பண்ணணும். பேலன்ஸ் அப்படி தூக்கி போட்டணும்.